ஒரு மூணு மா மாதம் இருக்கும் பார்த்துக்கிடுங்க ஒரு பாஸ்டர் வீட்டில் ம ராத்திரி எங்கள் வீட்டு எங்கள் எங்கள் ஃபேமிலிக்கு டின்னர் கொடுத்துருக்குற மாதிரி பிளான் பண்ணாங்க நானும் வீட்டுக்குள்ளே போகிறேன் நாத்தம்னா தாங்காது அப்போ நான் சொன்னேன் ஏழை என்ன எப்படி வாழ்ந்துட்டுருக்கா ஆமாம் பாஸ்டர் ரெண்டு நாளாக ஒரே நாத்தம் ஒரே நாத்தம்தான் ஆனால் நமக்கு தான் இருக்க முடியலையே நானும் நல்லா தேடி பார்த்துட்டே பார்த்துக்கிடுங்க நாத்தமே போவலையான் ஆனா சரி அவனுக்கு ரெண்டு நாளா இருந்து பழகி போச்சு நம்மளால முடியல அப்படியே வருது கீழே மேலேமா எந்திரிச்சு வெளியே வந்த இன்னைக்கு உன் வீட்ல டின்னர் இல்ல என்னால முடியாது அமை இல்லை பஸ் அந்த அளவுக்கு நாத்தம் அடுக்கி அட பாவி நீ ரெண்டு நாளா இருந்து நாற்றத்தை பழகிட்ட என்னால முடியல இப்போ என்ன செய்யணும் தேட ஆரம்பிக்கிறோம் தேடுறோம் நல்ல கவனிங்க இனி என்ன செய்யணும் நாற்றம் எங்கிருந்து வருகிறது என்று கண்டுபிடிக்க வேண்டும் எதனால் வருகிறது என்று கண்டுபிடிக்க வேண்டும் அந்த குறிப்பிட்ட பிரச்சனைக்கு தீர்வு காணாத பட்சத்திலே நாம் எடுத்துக் எல்லா முயற்சியும் வீணாக இருக்கும் சிலருடைய குடும்பங்களின் தோல்விக்கு காரணம் என்ன ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஒப்புக்கூடாதது அந்த சித்தத்திற்கு ஒப்புக் கொடுக்காம நம்ம என்ன செய்தாலும் சரி பிரச்சனைக்கு பரிகாரம் வராது சிலர் சிலருடைய வாழ்வின் பிரச்சனைக்கு காரணம் வசனத்திற்கு ஒப்புக்கூடாதது ரட்சிக்கப்படுதல் ஞான ஸ்தானம் எடுத்தல் பரிசுத்தாவியை பெற்றுத்தல் ஆவியோடும் உண்மையோடும் தெய்வத்தை ஆராதித்தல் இந்த நிலைக்கு வரவில்லை என்று சொன்னார் எது பிரச்சனையோ அதற்கு பரிகாரம் வராத பட்சத்தில் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரவே கடைசியில் பார்த்தா ராத்திரி பத்தரை மணி பிள்ளைகளுக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும் இருந்தாலும் அந்த வீடு மொத்தம் தேடி பார்த்தேன் ஒரு படி இல்லை கொஞ்சம் நேரம் பார்த்தா நாங்கள் எல்லாம் மறுபடியும் இந்த சோபாவில் உட்காந்தோம் நம்மளும் போய் ஒரு மணி நேரம் ஆச்சா கொஞ்சம் நாத்தம் பழகின மாதிரி இருந்து சோபாவில் வந்து உட்காந்து அப்போ என் மனைவி பக்கத்தில் இருந்து சொல்லிச்சு எப்பா இந்த சோபா பக்கம் தான் நாத்தம் வர்ற மாதிரி இருக்குது ஆமீன் ஆண்களுடைய மூக்கை விட பெண்களுடைய மூக்கு கொஞ்சம் பவர் ஜாஸ்தி இதை ஒத்துக்கொள்கிறவர்கள் அம்மீன் வீட்டில் போய் ஒரு அல்ல சொல்லிக்கிடுங்க ஏன்னா இப்போ சொன்னால் குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும் ஏன் அப்படின்னு சொன்னால் சில சகோதரிகளுக்கு உப்பு பார்க்கவும் தெரியாது எரிப்பு பார்க்கவும் தெரியாது சில சகோதரிகள் அமீன் வாக்குத்தின்படியே சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் நீ இதை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் ஆனாலும் நிறைவேறி கொண்டிருக்கிறது இருந்தாலும் பரவாயில்ல எந்த சகோதரி அமீன் மிக அழகாக சமைத்து கொடுக்கிறார்களோ நீங்கள் சாட்சியவதி என்று அழைக்கப்படுவீர்களாக ஏன்னா ஓம் புருஷன் ஹோட்டலுக்கு போக மாட்டான் கத்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க கைகளை உயர்த்தி ஒரு அலையலுயா சொல்லுங்க அப்பதான் பார்த்தேன் சரி இப்போ என்ன வழி அப்படின்னா சோபா பக்கத்துல வருதுன்னு சொன்ன சோபாவை குப்புற போட்டு கீழே பார்த்தா சோபா கடியில் அந்த ஸ்பிரிங்குக்குள்ள தோத்திரம் ஒரு எலி ஏறி நடமாடி இருக்கு அந்த நேரம் பார்த்தா எவனோ பரிசுத்தவன் இருந்திருக்கான் அது நசிங்கிட்டு நான் சொல்ல புரியுது அவங்களுக்கு இது ட்ராவல் டைமில் யாரோ உட்காந்துருக்காங்க இது நசுங்கி நசுங்கி தலை மட்டும் இந்த த ட்ரெயினில் அடிபட்டவன் தலை கிடந்த மாதிரி தனியாக கிடக்குது பாடி தொங்கிட்டு இருக்குது அப்புறம் எடுத்து கிளம்பி கிளீன் பண்ணி சுவ பண்ணி சுத்தம் பண்ணி அந்த எலியை எடுக்கிறது வரைக்கும் நாத்தம் போகலை அதே மாதிரிதான் அவங்க எது பிரச்சனையோ எது ஆண்டவருடைய பார்வையில் குறைவாக இருக்கிறதோ அதை சரி செய்கிறது வரையிலும் சமாதானம் உண்டாவது யோனாவை எடுத்து தண்ணியில போடுகிறது வரைக்கும் கப்பலுக்கு சமாதானமே இல்லை யோனாவை எடுத்து கீழ்படியாதவனை ஆண்டவரை விட்டு விலகி நடக்கிறவனை தேவனை விரும்பாதவனை ஆராதனையை வருத்தமாய் நினைக்கிற ஒரு மனுஷனே எடுத்து தண்ணியில போடுகிறது வரைக்கும் அந்த குடும்பம் அந்த சபை கீழ்படியாமை என்கிற ஒன்று இருக்கிறது வரையிலும் நமக்கு சமாதானம் இல்லை